ஃபெய்த் ரொம்ப முக்கியம். ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுஸ்தமான அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலும் நான் சுகமாகுவேன். விசுவாசம் இல்லையா? அங்கே கிரியை செய்கிறது, ஆண்டவர் செய்து விடுகிறார். ஹல்லேலூயா. செயல்பட வேண்டும். ஹல்லேலூயா. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன பண்ணா? அவ ஆண்டவர் டிசைர் பண்ணுறா, ஆண்டவரை பார்க்கணும்னு ஆசை வாஞ்ச. ரெண்டாவது எப்படியாவது அவரை தொட வேணும்னு பேசிக்கிட்டே இருக்கிறா. மூணாவது என்ன பண்ணுறா? கர்த்தர் ஒரு வார்த்தை, அவரை எப்படியாவது வஸ்திரத்தை தொட்டா சுகமாயிடும் விசுவாசிக்கின்றார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அல்லேலூயா. எவீரு சொல்கிறான், என் வீட்டுக்கு வாங்க, என் வீடு என்னுடைய மகன் மரிச்சு போயிட்டான், நீங்கள் வந்தால் போதுன்றான். அவனுடைய வார்த்தையின் ஆண்டவர் போகிறாரு, அவளை உயிரோடு கூட எடுத்து விடுகிறார். அல்லேலூயா. திராட்சை ரசம் குறைவுபடுது. போட்ட உடனே நேராக போயிட்டு அவங்கள்ட்ட சொல்லுவார், இது மாதிரி வந்து திராட்சை ரசம் குறைவாக இருக்கு மகனே, அவர் சொல்கிறதை செய்யுங்கள். இவருடைய விசுவாசம் இல்லாதவர்களை இருக்கிறவரை போல ஆக்கிற ஒரு தேவன். சொல்லுங்க, எங்களுடைய ஆண்டவர் இல்லாதவர்களை இருக்கிறவர்களாய் மாற்றுகிற தேவன். அவரால் கூடாதது, அவரால் முடியாதது, அவரே சகலத்தை செய்ய வல்லவர். கரங்களை தட்டி கர்த்தரை செலுத்துங்க.